விழிப்புணர்வு வணக்கம். இறைநிலை மனு மருத்துவர் இபி imayavaramban. இன்றைக்கு மனச்சோர்வை எப்படி நீக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த வெயில் காலத்தில் மனச்சோர்வு அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதே பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக பல்வேறு சூழ்நிலையில் சிக்கல்கள் இருக்கும் பொழுது பல்வேறு விதமான தனக்குத்தானே மனதில் வலிகளை வைத்துக்கொண்டு வெளியில் சொல்லாமல் தனக்குத்தானே மறைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கான மிக எளிய நுட்பமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஏன்னா மனச்சோர்வோடு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் வெற்றிகள் அடைய முடியாது. அந்த மனச்சோர்வை நீக்குவதற்கு ஒரு மிக எளிய நுட்பமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். உங்களுடைய இந்த மோதிர விரல், நடுவிரல், இது ரெண்டையும் மற்ற நான்கு ஐந்து விரல்களால் பிடிச்சிக்கணும். உங்கள் வலது கையில் உள்ள வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிட்டு வர்றது. இப்போ நான் இருக்கிறேன்னா, imayavaramban நீ கவலைப்படாத, நீ நல்லா வந்துடுவ, நீ சிறப்பாக வந்துடுவ, உனக்கு எந்த கவலையும் இல்லை, நீ சிறப்பான நபராக இருக்க போகிற, உன் வாழ்க்கையில் வெற்றிகள் வரப்போகுது, நீ மிகப்பெரிய சக்தியான நபர், இப்படி இது மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இந்த கையை அழுத்தி அழுத்தி விடுறது. இந்த இரண்டு விரல்களையும் அழுத்தி விடுதல். இப்படியே அழுத்தி விட்டுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதில் உள்ள சோர்வு மாயமாய் மறைவதை பார்ப்பீர்கள். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு ஆறுதல் சொல்வதற்கே ஆள் இல்லாமல் இருக்கிறது. காரணம், ஒவ்வொருத்தங்களுக்குமே பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதால் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர், நண்பர்களில் ஒருவருக்கொருவர் கூட ஆறுதல் சொல்ல முடியாமல் இருக்கும் பொழுது தன்னுடைய கையை பயன்படுத்தி தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கொள்வதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நுட்பமாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த ரெண்டு விரலை பிடிச்சிட்டு நேர்மறையான வார்த்தைகளை சொல்லிட்டு அழுத்தி அழுத்தி விடுங்க. உங்களுடைய மனம் கொஞ்ச நேரத்தில் அந்த சுமை குறைவதை பார்ப்பீர்கள். இதே நேரத்தில் எனக்கு மனம் அழுத்தம் அதிகமாக இருக்குது சார், என்ன பண்ணுறது அப்படின்னா, டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களால் இந்த மனித சமுதாயத்துக்கு அருளப்பட்ட மிக மிக நுட்பமான ஃப்ளவரோட ரெமடியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மஸ்டர் அப்படிங்கிற ஃப்ளவரோட எக்ஸ்ட்ராக்டை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக எவ்வளோ பெரிய மனச்சோர்வாக இருந்தாலும் நீங்கள் அதிலிருந்து வெளியில் வருவதற்கான இது ஒரு மிகப்பெரிய ஒரு நுட்பமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன விலையில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு நுட்பமான ஒரு விஷயம். மனம் சோர்வடைய சோர்வடைய உங்கள் உடலில் உள்ள ஆற்றல்கள் சோர்வடையும், உடல் தளர்வடையும், உங்களுடைய எண்ணம் தளர்வடையும், உங்களுடைய செயல் தர தளர்வடையும். இதன் மூலமாக உங்கள் தொழிலிலேயே ஒரு தொழில் தளர்வடையும், குடும்ப வாழ்க்கையில் தளர்வு வரும். இப்படியே ஒவ்வொரு விஷயத்துலையும் தளர்வு வர வர பார்த்தீங்கன்னா வயது அதிகமான தோற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். இதிலிருந்து நாம் வெளியில் வருவதற்கு நமக்கு நாமே ஆறுதல் சொல்வதற்கு இந்த நுட்பத்தை பயன்படுத்தலாம். இதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான மாற்றங்கள் ஏற்படட்டும். என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் கிங் ஆஃப் ஜெம் டாட் காம்ங்கிறதுல போய் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய பர்சனல் யூடியூப் சேனல் பார்க்க விரும்புகிறவங்க Magathana matrangal அப்படிங்கிறதுல பார்த்துக்கிற முடியும். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் இன்றிலிருந்து மகத்தான மாற்றங்கள் துவங்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.